அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை அல் குர்ஆன் கூறக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட குர்ஆனினுடைய வசனங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு வசனங்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வழிகாட்டக்கூடிய வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறு அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய வசனங்களில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய பல துஆக்கள் இருக்கின்றது. இது நபிமார்கள் ஓதிய துஆக்கள், ரசூல்மார்கள் ஓதிய துஆக்கள், இறைநேசர்கள் ஓதிய இந்த துஆக்களும் அல் குர்ஆனிலே இடம்பெறுகின்றது. இவ்வாறு அல் குர்ஆன் கூறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு துஆ அல் குர்ஆனினுடைய பத்தாவது அத்தியாயத்தின் எண்பத்தி ஐந்து மற்றும் எண்பத்தி ஆறாவது வசனம். மிக முக்கியமான ஒரு துஆ. என்ன துஆ என்றால், ரப்பனா லா தஜ்அல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன் வனஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா லா தஜ்அல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன் வனஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன் என்று வரக்கூடிய இந்த துஆ. யா அல்லாஹ், அக்கிரமக்காரர்களுக்கு எங்களை சோதனைக்கு உள்ளாக்காதே, மேலும் உன் அருளால் எங்களை காஃபிர்களான மக்களிடமிருந்து காப்பாற்றுவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை அதிகம் அதிகம் ஓதுவோம். சோதனைகள், கவலைகள், கஷ்டங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான்.